வணக்கம், வந்தனம், ஹலோ ஹலோ, ஹாய் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஆக்சுவலாக ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணணும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் கிடச்சிது. அந்த நாளில் ஓகே நம்ம திருச்செந்தூருக்கு போயிட்டு வரலாம். ஏன்னா நம்ம ஊர்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறதுனால திருச்செந்தூருக்கு பிளான் பண்ணியாச்சு. ஸோ நாங்கள் யாரெல்லாம் போகிறோம் அப்படின்னா, இவர் பேர் வந்து அமுதன், அப்புறமா எங்கள் பாப்பா பேர், இவர் பேர் அதித்தி. ஸோ ஸ்டைலிஷாக ஒரு அதித்தி ஷோ கொடுத்தாங்க பார்த்தீங்களா. இவங்க என் பொண்ணு, எங்கள் அக்காவோட பொண்ணு. அதுக்கப்புறமா எங்கள் அம்மா, எல்லோரும் சேர்ந்து நாங்கள் எல்லாருமே வந்து ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த இடம் வந்து ரொம்பவே ரொம்பவே பழக்கப்பட்ட இடம். இது வந்து நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. நிறைய காலேஜஸ்லாம் இங்கே இருக்கும். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் do subscribe. அப்புறமா ஒரு லைக் பட்டன் ஒன்று இருக்கும், அதையும் ஒரு லைக் கொடுத்து வைங்க. So it will be more helpful for me. Okay, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பாப்பா வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறமா தம்பி வந்து ரொம்பவே இப்போவே அவர் ரொம்ப ஸ்டைல் ஆகிட்டார். ஸ்டைலாக போயிட்டு தனியாக நான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அந்த இதில் போய் உட்காந்துட்டு இருந்தார். ட்ரெயின் வர்றதுக்கு வந்து ரொம்பவே லேட் ஆச்சு. நான் ரொம்ப நாளாக கழித்து ட்ரெயினில் போகிறத அப்படின்னால டைமிங் வந்து எனக்கு தெரியலை. அதனால நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் எங்கள் அம்மா எல்லாருமே போயாச்சு. நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் தான் இந்த இடம். அதனால வந்து ரொம்பவே சீக்கிரமாக வந்தாச்சு. வந்துட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து அந்த இயற்கை வளத்தையும் வெயில் அடிக்கிறதையும் உட்காந்து ரசிச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ட்ரெயின் வர்றதுக்கே ஒரு 10:40 ஆச்சு ட்ரெயின் வர்றதுக்கு. அதுக்கப்புறமா ட்ரெயின் இப்போ வர்றதை பாருங்கள் நீங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து லோக்கல் ட்ரெயின் தான். இது வந்து நம்ம ரொம்ப தூரம் போக முடியாது. ஒரு சின்னதாக இப்போ இது வந்து திருச்செந்தூர்லேயே ஸ்டாப் ஆயிரும் இந்த ட்ரெயின் வந்து. அதனால் லோக்கல் ட்ரெயின் தான். இதில் எல்லாமே செகண்ட் கிளாஸ் தான், ஃபஸ்ட் கிளாஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஓகே, இருந்தாலும் திருச்செந்தூருக்கு ட்ரெயினில் போகிறது வந்து ஒரு ரொம்பவே ரொம்பவே ஸ்பெஷலான விஷயம். அதுக்கப்புறமா நான் வந்து வீடியோ எடுக்கிறதுல ரொம்பவே கவனமாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ஏன் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு இடையில வந்து என்னுடைய ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு மெமரி வருது. அந்த மெமரியும் உங்களுக்கு அதை பற்றின கருத்துக்களையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சோஃபார் இங்கே வந்து ட்ரெயினில் போகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஸ்மூத்தான ஒரு ட்ராவல். பொதுவாகவே நம்ம ட்ரெயின் ட்ராவல், அப்புறமா பஸ் ட்ராவல், ஆட்டோ ட்ராவல், அப்புறமா ஏர்போர்ட்டில் போகிறது, ஏர்லைனில் போகிறது, இந்த மாதிரி நிறைய ட்ராவல் இருந்தாலுமே எனக்கு என்னவோ பிடிச்சது இந்த ட்ரெயின் ட்ராவல் தான். எந்த வித தொந்தரவுமே இல்லாமல் ட்ரெயின்னாலே மேக்ஸிமம் நம்ம ஊர்லலாம் காட்டுக்குள்ளே தான் அந்த ட்ரெயின்ஸ் எல்லாமே போகும். நிறைய டிராஃபிக் எதுவுமே டிராஃபிக்கே கிடையாது. நமக்கு வந்து கரெக்டாக அந்த இடத்துல போய் நிற்கும். எந்த வித டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. இயற்கை வளத்தை அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே போயிட்டு வர்றது அப்படிங்கிறது இதுவே ஒரு சுகமான ஒரு அனுபவமாக எனக்கு தோணும். உங்களுக்கு பிடிச்ச ட்ரெயின் ட்ராவலா இல்லை உங்களுக்கு பிடிச்சது பஸ் ட்ராவலா? பஸ் ட்ராவல்லலாம் எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிக்கணும் மாமா அப்படிங்கிற பாட்டெல்லாம் கேட்டுட்டு போகிறது அதை விட வேறு லெவலாக இருக்கும். ஆனால் ட்ரெயின் ட்ராவலில் அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாது. பட் அந்த பாட்டை நம்மளே போட்டு கேட்டுக்கலாம். அண்டு ஸோ நாங்கள் இப்படி தான் போயிட்டுருந்தோம். போகிற வழியில் வந்து நிறைய இப்போ வந்து நிலம் வந்து எல்லாமே அறுக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்டேஜ் முன்னாடி, அதாவது இங்கே வந்து பொதுவாகவே திருநெல்வேலி அப்படின்னாலே வந்து நிறைய திருநெல்வேலி தூத்துக்குடி சைடில் வந்து வாழை மரம் அதிகம் போடுவாங்க. அதுக்கப்புறமா நிறைய நெல் போடுவாங்க. இப்போ வந்து எல்லாமே வந்து நெல் வந்து கொஞ்சம் அறுக்கிறது ஸ்டேஜுக்கு முன்னாடி ஸ்டேஜ், அந்த பால் பருவம்னு சொல்லுவாங்க, அந்த பால் கட்டுற ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜில் இருந்ததுனால ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா எங்கள் அம்மா கிட்ட கொடுத்து கொஞ்சம் என்னைய வீடியோ எடுமா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க சொல்லிட்டு இருந்தேன். எங்கள் அம்மாவும் வருங்காலத்தில் வீடியோகிராஃபராக ஆக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறேன். அதனால் எங்கள் அம்மா தான் இந்த வீடியோ எடுத்தாங்க. எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சோஃபார் என்னுடைய இப்போ வந்து நான் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தீங்களா, நான் வந்து சவுதியிலேருந்து லாஸ்ட் நவம்பர் 2024 நான் வந்து வந்துட்டேன். இப்போ இந்த வீடியோ எடுத்தது கூட ஒரு 1 மந்த் பேக்கே நான் எடுத்தாச்சு. ஆனால் நான் வந்து இதை போஸ்ட் பண்ணவே இல்லை. ரீசெண்டாக என்னோடய நிச்சயதார்த்தம் வேறு முடிஞ்சது, அதுக்கு முன்னாடி எடுத்தது. அண்டு ஸோ ரொம்ப நாள் ஆச்சு, இன்றைக்கி எடிட் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் தான் வந்து இன்றைக்கி வந்து நான் எடிட் பண்ணுறேன். அண்டு இவங்க 2 பேரும் நிறைய சுட்டித்தனம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா நிறைய ட்ரெயினில் வந்து எல்லாமே சாப்பாடு ஐட்டம் எல்லாமே கொண்டு வருவாங்கல்ல, அப்படி வரும்போது ரொம்பவே பசிச்சுட்டு இருந்தது. நாங்கள் வந்து சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போகிறோம். ஏன் அப்படின்னா குழந்தைங்க இருக்கிறதுனால நம்ம வெளியில் அதிகமாக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போனோம். ஆனாலும் வெளியில் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவுட் சைட் ஃபுட்டை அவாய்டு பண்ணவே முடியாது. எங்கள் எல்லாருக்குமே பிடிச்சது வந்து உளுந்த வடை தான். அதனால் ஒரு 5 உளுந்த வடை ஒன்று வாங்கினோம். வாங்கிட்டு அதை அப்படியே சாப்பிட்டோம். எல்லா இடத்துலையுமே உளுந்த வடை அப்படின்னாலே ஆயிலியாக தான் இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான் இருந்தது. ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டாச்சு. ஆயில்னா ஆயில், அப்படி ஒரு ஆயில், 1/2 லிட்டர் இருக்கும் போல் அந்த மாதிரி ஒரு ஆயில் இருந்தது. அப்படியே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னோடய மெமரி வந்துடும். இந்த மெமரி தான். இந்த கட்டடத்தை பார்த்தீங்களா, இங்கே தான் நான் வந்து ஸ்கூல் ஆக்சுவலாக படித்தேன். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா தூத்துக்குடியில் கச்சனாவிளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பாடல்களில் கூட கச்சனாவிளை, நெய் வேலை, இடையன் வேலை, திசையன் வேலை அப்படின்லாம் ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா தெரியும். அந்த பாட்டில் ஒரு ஊர் வரும், அந்த ஊர் கச்சனாவிளை. அந்த கச்சனாவிலையில் தான் நான் வந்து அங்கே ஒரு ஹாஸ்டல் இருக்குது. அது வந்து ஒரு கான்வென்ட்டு தான். அதாவது சிஸ்டர்ஸ் எல்லாமே நிறைய பேர் அங்கே இருப்பாங்க. கான்வென்ட் ஸ்கூல் தான், ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல் தான். அந்த ஸ்கூலில் தான் நான் வந்து படித்தேன். பொதுவாகவே எங்கள் ஊரில் வந்து முன்னாடியெல்லாம் எப்படின்னா யாராவது ஒரு ஊர்லேருந்து ஒருத்தங்க அந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னா அதை பற்றின விவரங்கள் வந்து மற்றவங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னா தொடர்ந்து அந்த ஸ்கூலுக்கே நம்ம பசங்களை வந்து அந்த ஊர் பசங்களே போவாங்க. அதே மாதிரி எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் வந்து அந்த ஸ்கூலில் படிச்சிருக்கிறாங்க. அதன் வழியில் எங்கள் அக்காவும் அந்த ஸ்கூலில் தான் படித்தாங்க. எங்கள் அக்கா ஆக்சுவலாக 9th 10th அங்கே படித்தாங்க. அதுக்கப்புறமா எங்கள் அக்கா கரெக்டாக 10th முடிச்சுட்டு வெளியில் வராங்க. நான் வந்து 9th படிக்கிறதுக்காக அந்த ஸ்கூலுக்குள்ளே போகிறேன். ஸோ ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு மெமரிஸு. அங்கே வந்து தீபான்னு ஒரு சிஸ்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வசந்தகுமாரின்னு ஒரு டீச்சர் எனக்கு, தமிழ் டீச்சர் அவங்க. தீபா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கான்வெண்ட்டில் சிஸ்டராக இருக்கிறாங்க. அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய மெமரிஸ் அங்கே இருக்குது. ஆனாலும் ஒரு சில மெமரிஸ் தான் நமக்கு ரொம்பவே மைண்டில் இருக்கும். அது மாதிரி இந்த மெமரிஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் ரொம்ப வருஷம் கழித்து அந்த பக்கமாக ட்ராவல் பண்ணி போகும்போது என்னோடய ஸ்கூலை பார்த்தது எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதுவுமே ட்ரெயின் வந்து டக்குன்னு போயிடுச்சு, வேகமாக போயிடுச்சு. இது வந்து அந்த ட்ரெயின் ஸ்டேஷன் தான். இது வந்து அந்த கச்சனாவலில் இந்த இடத்துல தான் நாங்கள் இறங்கி இதுலேருந்து ஒரு 2 kilometers 2 to 3 kilometers வந்து அது நடந்து போகிற மாதிரி இருக்கும். பஸ்ஸுலேயும் போகலாம். பஸ்ஸு வந்து நமக்கு ஸ்கூலுக்கு பக்கத்தில் கொண்டு போய் விட்டுரும். அநேக நேரங்களில் நான் வந்து இந்த ட்ரெயினில் தான், ஏன்னா நம்ம ஊருக்கு வந்து ட்ரெயினில் வந்து இங்கே வந்து ஏறணும் அப்படின்னா டைரெக்டாக ட்ரெயினில் கொண்டு போய் விட்டுடும். அப்போ வந்து காசு ஒரு 12 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். எங்கள் ஊருக்கு ஸ்ட்ரெயிட்டாக டக்குன்னு போயிடலாம். அந்த மாதிரி ரொம்பவே சூப்பரான அழகான மெமரிஸ் வந்து எனக்கு கிடச்சிது இந்த திருச்செந்தூர் ட்ராவலில். சும்மா கேஷுவலாக பிளான் பண்ணது தான் இது. வந்து எங்கள் வீட்டில் வந்து அக்கா இருந்தாங்க, அதனால் சரி நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் பிளான் பண்ணிவிட்டு போகிறது தான். அண்டு கொஞ்சமே நல்ல பசங்கள்லாம் நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. தம்பி எல்லாம் எப்படி விளாடுறாங்க பாருங்க, அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் அம்மா விட்டுட்டு அவரும் பாப்பாவும் வந்திருக்கிறாங்க. அதனால் நாங்கள் எல்லாம் ஜாலியாக போயிட்டு அப்படியே உப்பளம்லாம் தூத்துக்குடியில் ரொம்ப ஸ்பெஷல். அந்த மாதிரி இந்த மாதிரி உப்பு கடல் தண்ணியெல்லாம் செப்பரேட் பண்ணி அவங்க போட்டு வச்சுருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். ஆனதுக்கப்புறமா இது வந்து அப்படியே உப்பாக வந்து அதில் படிஞ்சிரும். அதுக்கப்புறமா அதை எடுத்து அப்படியே கும்பலாக போட்டு உப்பாக மாறிடும் நமக்கு வந்து. அதனால் அதையும் ஒரு விசிட்டை போட்டாச்சு. இது வந்து ஒரு சின்ன சாம்பிள் தான். ஆனால் உப்பளம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய இடம். இது வந்து சும்மா ட்ரெயினில் போகும்போது தெரிஞ்சது. அந்தோடனே அதையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே காயல்பட்டினம் வரைக்கும் ரீச் ஆயாச்சு. திருச்செந்தூர் இதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது, அது வரைக்கும் போகணும். அதனால் இங்கே கொஞ்சம் நேரம் நிறுத்தி போட்டிருந்தாங்க. அண்டு நம்ம ஊர்லலாம் ரொம்பவே டிராஃபிக்லாம் இருக்கவே இருக்காது, ரொம்ப க்ரௌடுமே இருக்காது. அதனால் ரொம்பவே நார்மலாக போயிட்டுருக்கோம். நம்ம இப்போ மும்பை, சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா நிறைய நிறைய கூட்டமாக இருக்கும், நமக்கு க்ரௌடு இருக்கும், பொல்யூஷன் இருக்கும், ஏர் பொல்யூஷன் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நாய்ஸ் பொல்யூஷன் எந்த வித ப்ரெஷருமே இல்லாமல் நம்ம ஊரில் இந்த மாதிரி மரங்களையும் இந்த மாதிரி பனை மரங்களையும் இந்த மாதிரி நெல் வயலையும் ரசிச்சுட்டு போகிற சுகம் வந்து வேறு எந்த ஊர்லேயுமே கிடைக்காது அப்படிங்கிறது என்னுடைய பர்சனலான ஒரு கருத்து. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அண்டு நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் do subscribe. And உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இந்த மாதிரி மெமரிஸ் இருந்தது அப்படின்னா அந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. அண்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ரொம்ப தூரம் வந்து நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த பனை மரங்களெல்லாம் எங்கள் ஊரில் முன்னாடிலாம் நிறைய இருக்கும், அதெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சா, அதனால் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி நிறைய பனை மரங்களை பார்த்ததும் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அதனால் அதை அப்படியே ஒரு கேப்சர் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம இப்போ கொஞ்சம் தூரம் நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணலாம். என் கூடயே நீங்களும் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுங்கள். ஃபைனலி நம்ம இப்போ வந்து திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கியாச்சு. இறங்குனதுக்கு அப்புறமா கொஞ்சம் மேலே ஏறி தான் நம்ம வந்து அடுத்து வெளியில் போக வேண்டியதாக இருந்தது. அதனால் கொஞ்சம் மேலே ஏறியாச்சு. இங்கே வந்து கொஞ்சம் சுற்று வட்டாரத்தில் கொஞ்சம் தண்ணியெல்லாம் இருந்தது. ட்ரெயின் 2-3 அப்படி நின்றுட்டு இருந்தது. ரொம்ப பெரிய ரயில்வே ஸ்டேஷன்லாம் கிடையாது, சென்னை மாதிரியெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி திருச்செந்தூருக்கு போயிருக்கீங்களா? உங்களுடைய அனுபவங்களை கருத்துக்களாக என் கூட பகிர்ந்துக்கோங்க. நான் வந்து நிறைய வாட்டி போயிருக்கிறேன். பட் ஆனால் இந்த திருப்பு வந்து ஃப்ரீ பஸ்ஸில் வந்து போயிட்டுருந்தேன். ஏன் அப்படின்னா இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தானே இந்த ஃப்ரீ பஸ் சிஸ்டம்லாம் வந்திருந்தது. அதனால் கோவிலுக்கு வந்து நம்ம பஸ் ஸ்டாண்ட் திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே கோவிலுக்கு வந்து ஃப்ரீ பஸ் விட்டாங்க. ஆட்டோலேயும் போகலாம். பட் ஆனால் ஆட்டோவில் போகிறத விட ஃப்ரீ பஸ் இருக்கும்போது நம்ம ஏன் ஆட்டோவில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ பஸ்ஸில் ஏறி நாங்கள் அப்படியே ஆட்டோ விட்டாச்சு. அதுக்கப்புறமா திருச்செந்தூருக்கு உள்ளே வந்தாச்சு. நான் லாஸ்ட் டைமாக வந்து தைப்பூசமுக்கு வந்து திருச்செந்தூருக்கு போயிருந்தேன். அப்போ வந்து பயங்கர க்ரௌடு. நம்ம இடத்துலேருந்து இங்கேருந்து நடந்து போகிறதுக்கே வந்து ஒரு 1 hour 1.5 மணி நேரம் ஆச்சு. அதனால் வந்து அந்த க்ரௌடு வந்து ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தாலுமே நமக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, நம்ம அந்த மாதிரி க்ரௌடெல்லாம் சிலவங்களுக்கு வந்து க்ரௌட் ஃபோபியா இருக்கும். அந்த மாதிரி எனக்கு வந்து க்ரௌட் ஃபோபியா இருக்குது. அதனால் அது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. பட் ஆனால் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. தைப்பூசம் அப்போ திருச்செந்தூருக்கு போயிட்டு வர்றது வந்து ஒரு கிரேட் பிளெஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபீல் பண்ணுவேன். எல்லோரும் அப்படி தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஃபார் இப்போ வந்து நாங்கள் வந்து ரொம்பவே க்ரௌடு இல்லாத நேரம் வந்து உள்ளே நடந்து போயிட்டுருக்குறோம். உள்ளே போனதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் வந்து சாமி கும்பிடலான்னு தான் நினச்சோம். அதோ தெரியுது பாருங்கள், கடல் எல்லாமே நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ வந்து ரொம்பவே க்ரௌடு வந்து கம்மியாக இருக்குது. இப்போ வந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக இருக்கிறது, ஸ்பெஷல் டேஸ் அந்த மாதிரியெல்லாம் வந்து பயங்கர க்ரௌடாக இருக்கும் இங்கே. நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு போனதும் அங்கே போயிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போனோம். அங்கே வந்து அன்னதானம் வந்து ஃப்ரீ தான், நம்ம வந்து போயிட்டு சாப்பிட்லாம். 60 வயசுக்கு மேலே இருந்தோம் அப்படின்னா அதுக்குமே சில தனியான கவுண்டர்ஸ் இருக்குது. அதனால் நாங்கள் பாப்பா தம்பி எல்லாருமே போயிட்டு இருந்ததுனால நாங்கள் எல்லாருமே மொத்தமாகவே வந்து இந்த பொது தரிச பொதுவாக அன்னதானம் கொடுப்பாங்கல்ல, அந்த இடத்துல போயிட்டு நாங்கள் சாப்பிட போனோம். அங்கே வெயிட்டிங் வெயிட்டிங் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்தது. ஆனாலுமே நிறைய பேர் சாப்பிட வந்துட்டே இருந்தாங்க. அதனால் நாங்கள் அதாவது கோயிலில் கிடைக்கிற சாப்பாடு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். அது மாதிரி எனக்கும் அப்படி தான் தோணுச்சு.
ஸோ இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் போகிறது, இந்த மாதிரி வெளி இடங்களுக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து என் வாழ்க்கையில் ரொம்பவே ரொம்பவே கம்மியாக நடந்தது. ஏன் அப்படின்னா படித்து முடித்ததும் அதுக்கப்புறமா வேலை, படிக்கும்போது வெளியில் எங்கேயுமே போக முடியாது, அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷன் நர்சிங். அதுக்கப்புறமா வேலை போனதுனால வேலையிலேருந்து நமக்கு அதிகமாக லீவ் கிடைக்காது. அதுக்கப்புறமா வெளிநாட்டுக்கு போகிறதுனால சுத்தமாக அந்த சவுதி அரேபியாவில் கோயிலுக்கே போக முடியாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்ததுனால எனக்கு இந்த மாதிரி இடங்களுக்கு வர்றதெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய விஷயமா எனக்கு தோணும். அதனால் நாங்கள் எல்லோரும் வந்துட்டோம். இன்றைக்கி வந்து கடலில் குளிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான், பாப்பா, தம்பி எல்லாருமே வந்து கடலில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் நான் தம்பிக்கும் பாப்பாவுக்கும் மட்டும்தான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு. எனக்கெல்லாம் ட்ரெஸ்ஸெலாம் எதுவுமே எடுத்துகிட்டு போகலை. நான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளானும் பண்ணலை. பிளான் பண்ணாமல் அப்படியே போயாச்சு. ஸோ போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ள களத்தில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு. கடலோட அழகை நீங்கள் ரசிங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துலலாம் தைப்பூசம் அப்போ நிறைய பேர் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன ஸ்பேஸு கூட கிடையவே கிடையாது. அதனால் ரொம்பவே க்ரௌடாக இருந்தது. இப்போ வந்து ரொம்பவே வெட்ட வெளியாக இருக்குது. இந்த மணல் பகுதியில் தான் மக்கள் படுத்து தூங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. நானும் எங்கள் அக்காவும் லாஸ்ட் டைமாக போயிட்டு இருந்தப்போ இந்த மணல் வெளியில் தான் ஒரு சின்ன இடத்துல நானும் எங்கள் அக்காவும் படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனோம். கடலோட அழகை எப்படி இருக்குன்னு ரசிங்க நீங்கள். அப்புறமா பசங்க 2 பேரையும் உள்ளே கூட்டிகிட்டு போய் குளிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஆனால் குளிக்க வைக்கிறதுக்கு முன்னே பட்ட பாடு இருக்கே, என் 2 பேருமே தண்ணியை குடிச்சிட்டாங்க. குடிச்சு ஒரே ஆட்டம்தான். 2 பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால் தண்ணியில் நல்லா குதிச்சு குதிச்சு நல்லா விளையாடினாங்க. நல்லா நானும் நல்லா விளையாடிட்டு அதுக்கப்புறமா ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதில் எங்கள் அம்மா வந்து கடல் தண்ணியில் குளிக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் காலை மட்டும் நனச்சிக்கிட்டாங்க. நானும் பாப்பா தம்பி 3 பேர் மட்டும் குளித்தோம். குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஜாலியாக இருந்தது. எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்களே பார்த்து ரசிங்க.
அமுதனுக்கு ஒரே கொண்டாட்டம், ஒரே துள்ளி துள்ளி விளையாடிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறமா மணலில் கொஞ்ச நேரம் மணலில் அள்ளி அள்ளி போட்டு அப்படி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அதித்திக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால் ரொம்ப பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இங்கே பாருங்க பாயா நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே. கடலுக்கு கூட்டிகிட்டு போனது அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்ன, மதியம் வந்து மதிய வெயிலுக்குள்ளே நாங்கள் வந்து போயிட்டோம். காலையில் 10:30க்கு தான், 10:40க்கு நம்ம ஊர்லேருந்து கிளம்பிச்சு. அதுக்கப்புறமா 1 மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறமா 1 மணி நேரம் கழித்து வந்ததுனால இங்கே வர்றதுக்கு 12 மணி 12:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு திருச்செந்தூருக்கு வரும்போது. அதனால் மதியம் உச்சி வெயிலுக்கு நாங்கள் வந்திருந்தோம். அதனால் மண்டையை பொளந்தது வெயில். ஆனால் கடலோரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் காத்தோட்டமாக இருந்தது. ஆனால் இப்போ இருக்க வெயில் பயங்கர வெயிலாக இருந்தது. அதுக்கப்புறமா அப்படியே நாங்கள் அந்த கொஞ்சம் நேரம் அந்த மணலில் உட்காந்துட்டு இருந்தோம். உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த மீன் வந்து, இது ஒரு வகையான மீன்னு நினைக்கிறேன், முள்ளு மீனுன்னு நினைக்கிறேன். இந்த மீனை வந்து எங்கள் அம்மா எடுத்து பார்த்துட்டு இருந்துச்சு. அது வந்து ஒரு கவரில் மாட்டிக்கிடுச்சு. அதனால் அதால் நகல முடியலை. பட் ஆனால் இந்த மீன் வந்து உயிரோடு தான் இருந்தது. அதனால் அதை கொஞ்சம் அந்த கவர்லேருந்து எங்கள் அம்மா எடுத்து விட்டாங்க. எடுத்து விட்டதுக்கப்புறமா அது அப்படியே இருந்தது. அது வந்து ஒரு அதுலேருந்து ஒரு கருப்பு கலரில் ஒரு குச்சி குச்சாக இருக்குது. அதை வந்து பென்சில் மாதிரி சின்ன பிள்ளைங்கள்லாம் நாங்கள் எழுதியிருக்கிறோம். அதை வந்து காய வச்சோம் அப்படின்னா அதை எழுதலாம். அதனால் அதை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா அது வந்து பார்க்க பார்க்க எனக்கு பிடிக்காம போயிடுச்சு. அதனால் எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், ஏம்மா உள்ளக்க கொண்டு போய் விட்டுடுங்கம்மா அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் உள்ளே கொண்டு விட்டாச்சு. இவரை பாருங்கள் எப்படி புதுசாக கூட்டிகிட்டு வந்தோம் நாங்கள். இப்போ மண்ணெல்லாம் அள்ளி போட்டு எப்படியோ ஆயிட்டார். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதுக்கப்புறமா அங்கே தீர்த்தம் தண்ணி வந்து கொடுத்தாங்க திருச்செந்தூரில். அங்கே போயிட்டு தீர்த்தம் தண்ணியை வந்து வச்சு, அது வந்து நல்ல தண்ணி, அந்த நல்ல தண்ணியில் போயிட்டு நானும் பாப்பா தம்பி 3 பேரும் போயிட்டு தீர்த்தம் தண்ணியில் கொஞ்சம் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்தோம். வந்ததுக்கப்புறமா இவ்வளோ எனர்ஜி வேஸ்ட் ஆகிருக்குல்ல, அதுக்கப்புறம் பசிச்சது. சோஃபார் நம்ம கோயில்களுக்கு போனாலே வந்து புளியோதரையோ இல்லை லெமன் சாதமோ கட்டிட்டு போகிறது நம்ம வழக்கம். அதனால் வந்து எங்கள் வீட்டில் வந்து காலையிலே நான் எங்கள் வயலில் விளைஞ்ச நெல்லில் நாங்கள் வந்து லெமன் சாதம் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தோம். எங்கள் அக்கா தான் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதனால் லெமன் சாதத்தை நல்லா சாப்பிட்டோம். எங்கள் அம்மா ஊட்டி விட்டாங்க எனக்கு, எங்கள் பாப்பாவுக்கு, தம்பிக்கு எல்லாம் சாப்பிட்டாச்சு. இந்த கடலில் குளித்ததுனால முகமே கருகருன்னு ஆயிடுச்சு. இல்லைனாலும் கலரான்னு கேட்காதீங்க. ஸோ ஃபார் ரொம்பவே கருகருன்னு ஆயிடுச்சு. என்னமோ தெரில, இந்த கடல் தண்ணி அப்படி கருப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அங்கே வந்து என்ன சொல்கிறது, ஒரு தாத்தா வந்து ஒரு கிளியை வந்து அந்த கிளி ஜோசியத்துக்கு அதை பழக்கிக்கிட்டு இருந்தார். அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுனது அப்படின்னா, ஒரு பறந்து போகக்கூடிய ஒரு பறவையை பிடிச்சி எப்படிலாம் கஷ்டப்படுத்துகிறோம், மனுஷனாக இருக்க போய் தான் எப்படிலாம் கஷ்டப்படுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் இதெல்லாம் தோணும் போது எல்லாம் கிரிஞ்சியாக தோணும். பட் ஆனால் அவர் வந்து அதை பழக்கப்படுத்திக்கிட்டு இருந்தார். அதை அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்னோடய ட்ராவல் வந்து இவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு. நம்ம சேனலை நீங்கள் இப்போ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அண்டு சோஃபார் நல்லாவே தரிசனம் பண்ணிவிட்டு நல்லா குளிச்சாச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா திருச்செந்தூர் முருகனை நல்லபடியாக மனசார வேண்டிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ இதுதான் திருச்செந்தூரில் நாங்கள் போயிட்டு வந்த vlog. இது வந்து நடந்து ஒரு மாதம் ஆச்சு. ஆனால் இப்போ தான் அதை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய சமயம் கிடச்சது. ஸோ ஃபார் சாமியை கும்பிட்டு பட்டையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு நாங்கள் வந்து இப்போ கிளம்பிட்டோம். So far thank you for வாட்சிங் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து ரொம்ப பிரிஸ்காக போனோம். அங்கே போயிட்டு உடலளவு டயர்டானாலும் ஸ்பிரிச்சுவலாக எமோஷ்னலாக ரொம்பவே ஃபுல்ஃபில்லாக இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. தம்பி வந்து டயர்டில் தூங்கிட்டார். அதனால் நாங்கள் இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போகிறது ஒரு 3 மணி பக்கத்தில் நாங்கள் அந்த மாதிரி கிளம்பிட்டோம். ஸோ நல்ல சூப்பராக இருந்தது. ட்ராவல் பண்ணி முடிச்சாச்சு. ஓகே, thank you for வாட்சிங் கைஸ். இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tada, bye bye.